Sri Lakshmi movies தயாரிப்பில் AR Murugadoss இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்துள்ள மதராசி திரைப்படத்தில் ருக்மணி வசந்த், வித்யுத் ஜம்வால், பிஜு மேனன், விக்ராந்த் ஆகியோர் இப்படத்தில் நடித்துள்ளார்கள். அனிருத் இசையமைத்துள்ளார். அமரன் படத்தை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் முழுக்க முழுக்க ஆக்ஷன் அவதாரம் எடுத்துள்ள படம் மதராசி. கடந்த சில வாரங்களாகவே இப்படத்துடைய ப்ரமோஷன் பணிகள் மும்முரமாக நடந்து வந்த நிலையில் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இப்படம் ரிலீஸ் ஆகியுள்ளது. இயக்குனர் AR முருகதாசுடைய கம்பேக் படமாக மதராசி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமீப காலமாக AR Murugadoss இயக்கத்தில் வெளியான படங்கள் பெரிய அளவில் ரசிகர்களை கவரவில்லை. கடைசியாக சல்மான் கான் நடிப்பில் ஹிந்தியில் அவர் இயக்கிய சிக்கந்தர் தோல்வியை தழுவியது. இதனையடுத்து தற்போது மதராசி படத்தினை இயக்கியுள்ளார். இப்படம் அவருடைய தரமான கம்பேக்காக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையில் தற்போது சோசியல் மீடியாவில் இந்த படம் குறித்து வெளியாகி வரும் விமர்சனங்கள் இதனை உறுதி செய்துள்ளன. மதராசி படத்தின் முதல் காட்சி அண்டை மாநிலங்கள் மற்றும் வெளிநாட்டில் அதிகாலையிலேயே துவங்கிவிட்டது. 6 மணிக்கே FDFS காட்சிகள் ஆரம்பித்துள்ள நிலையில் படத்தை பார்த்துள்ள ரசிகர்கள் இணையத்தில் மதராசி பற்றி பாசிட்டிவ் விமர்சனங்களை கொடுத்து வருகின்றனர். இப்படம் மிரட்டலான ஆக்ஷன் படைப்பாக உருவாக்கியுள்ளதாகவும் பக்காவான கமர்ஷியல் கொண்டாட்டம் என மதராசிக்கு ரிவ்யூ கிடைத்துள்ளது. இயக்குனர் மதராசியின் ஸ்டைலில் காதல் ஆக்ஷன் என விறுவிறுப்பாக செல்கிறது முதல் பாதி. ஒரு சில காட்சிகள் வழக்கமாகவும் கிரிஞ்சாகவும் இருந்தாலும் கதை சுவாரஸ்யமாக அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறது. சிவகார்த்திகேயனின் நடிப்பு கவர்கிறது. அனிருத்தின் பின்னணி இசை படத்திற்கு பெரிய பலமாக இருக்கிறது. சலபல பாடலில் சிவகார்த்திகேயனின் நடனம், வில்லன் வித்யுத் ஜம்வாலின் அறிமுக காட்சி ரசிகர்களை கவர்கின்றன. அடுத்தடுத்து வரும் பாடல் காட்சிகள் படத்திற்கு முட்டுக்கட்டையாக அமைகின்றது. இடைவேளை காட்சி சிறப்பு. மதராசி படத்தில் ஹீரோ இன்ட்ரோவே கிரிஞ்சா இருக்கு என்றும் முதல் அரை மணி நேரமே ரொம்ப போர் அடிக்குது, படம் தேராது என ஒருவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். வித்யுத் ஜம்வால் அறிமுக காட்சி அனல் பறக்கிறது. டோல்கேட்டில் நடக்கும் சண்டை அட்டகாசம், BGM, cinematography என AR Murugadoss powerful வில்லனை வழக்கம் போல காட்சிப்படுத்தியுள்ளார் என இந்த ரசிகர் பதிவிட்டுள்ளார். வில்லனை படத்தில் மிகவும் ஸ்ட்ராங்காக AR Murugadoss காட்சிப்படுத்தி இருப்பதாகவும் வித்யுத் ஜம்வால் தோன்றும் காட்சிகள் எல்லாம் அனல் பறப்பதாகவும் விமர்சனங்கள் குவிந்து வருகிறது. அத்துடன் வழக்கம் போல BGM அனிருத் தெரிக்க விட்டு விட்டதாகவும் ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் மதராசி சிவகார்த்திகேயனுக்கு மற்றொரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படத்தில் ருக்மணி வசந்த் கதாநாயகியாக நடித்துள்ளார். விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக இவர் நடித்த முதல் படமான ஏஸ் பெரிய அளவில் ஹிட் அடிக்கவில்லை என்றாலும் ருக்மணி வசந்த் ரசிகர்களின் ஃபேவரட் லிஸ்டில் இணைந்து விட்டார். இவருக்கு மதராசி மிகப்பெரிய ஹிட்டாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும் வித்யுத் ஜம்வால், பிஜு மேனன், விக்ராந்த் மற்றும் டான்சிங் ரோஸ் சபீர் உள்ளிட்ட பலரும் மதராசி படத்தில் முக்கியமான ரோலில் நடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இப்படத்தின் ரிலீஸ் குறித்து சிவகார்த்திகேயன் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை பகிர்ந்துள்ளார். மதராசி மீது படக்குழுவினர் மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளனர். கடந்த சில நாட்களாகவே நடந்து வந்த ப்ரமோஷனில் அவர்களின் பேச்சில் இது பிரதிபலித்துள்ளது. இந்நிலையில் மதராசி படத்தினை அனைவரும் ரசிப்பீர்கள் எனும் நம்பிக்கையுடன் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை பகிர்ந்துள்ளார் சிவகார்த்திகேயன். இது சம்பந்தமாக அவர் பகிர்ந்துள்ள பதிவில், கடந்த 1.5 ஆண்டுகளாக இயக்குனர் AR Murugadoss மிக சிறந்த நடிகர்கள் மற்றும் என் அன்பான அனிருத்துடன் ஒரு அற்புதமான பயணத்தை மேற்கொண்டேன். அதிரடி கலந்த பொழுதுபோக்கு படமாக மதராசி உருவாக்கியுள்ளது. நீங்கள் அனைவரும் இப்படத்தை ரசிப்பீர்கள் என்று நம்புகிறேன். இவ்வாறு தனது பதிவில் நெகிழ்ச்சியாக பதிவிட்டுள்ளார் சிவகார்த்திகேயன். மேலும் படக்குழுவினர் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களையும் இந்த பதிவுடன் பகிர்ந்துள்ளார். இதனையடுத்து ரசிகர்கள் பலரும் மதராசி மிகப்பெரிய வெற்றி பெறும் SK அண்ணா என கமெண்ட்களை குவித்து வருகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.